பல ஆண்டு காலம் கட்சி வேலை பார்த்த பிறகு தான்
ம்.
ஒரு எம்எல்ஏ வேட்பாளராக முடிஞ்சது. அது பல பதிவுகள்.
அதுக்குமே பல பிரச்சனைகள் இருந்ததா இடையில?
ஆமாம், அது தொடர்ந்து இருந்தது. அதுக்கப்புறம் சட்டமன்ற கட்சி தலைவர் ஆகிறதுக்கு எம்எல்ஏக்களோட ஆதரவு இருந்தது.
ம்.
இரண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டேன். நான் இரண்டு முறையும் நிராகரிக்கப்பட்டேன்.
ம்.
தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்ற கட்சி தலைவருக்கு வாய்ப்பு வந்தப்போ கூட மூன்றாவது முறை அதுக்கு ஒரு வாய்ப்பு வருது. அப்பையும் வந்து லேடிஸ் உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு ஒரு ஆணுக்கே கொடுத்துட்டாங்க சட்டமன்ற கட்சி தலைவர்.
ம்.
அப்படி நம்ம வெற்றி பெற்ற பதவியை கூட நமக்கு தர மறுக்கிற ஒரு மனநிலை இருந்தது.
தக் ம்.
ஸோ அங்கே வளர்ச்சிக்கான இடம் பெண்களுக்கு இல்லை, ஒரு அது தெரிஞ்சு போச்சு.
ம்.
இருந்தாலும் கூட ஒரு தேசிய நீரோட்டத்தில் இருந்த நம்ம ஒரு தேசிய நீரோட்டத்தில் பயணிக்கணுங்கிறதுக்காக தான் பாஜகவில் வந்து இணைந்தது.
ம்.
நிச்சயமாக இங்கே வந்து நல்ல பொறுப்புகள்ல அவங்க என்னை பயன்படுத்துவாங்கங்கிறதுல எனக்கு இருவேறு கருத்து இல்லை.